நாராயணம். குருவாயூர் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்,
அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை
மதுராவை ஆள்கின்றவன்.
அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
நாராயணன் பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க
சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
நான் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். நான் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
நாராயணம் நாராயணம் நாராயணம். பொன்னுலகம் வந்து விட்டேன். தர்பாரின் முன்பதாக சென்று பார்க்கலாம், யார் இருக்கிறார்கள் என்பதை கண்டறியலாம். நாராயணம் நாராயணம்.
மறை குகனே மறை குகனே ஜாம்பவனே ஆண்டி பண்டாரோ உன்னை வேண்டிக் கொண்டேன்.
ஆண்டி பண்டாரோ உன்னை வேண்டிக் கொண்டேனே.
ஆண்டி பண்டாரோ உன்னை வேண்டிக் கொண்டேன்.
ஆண்டி பண்டாரோ உன்னை வேண்டிக் கொண்டேனே.
கந்த பண்டாரோ கத்தாரி நாடு கொண்டார்.
கந்த பண்டாரோ கத்தாரி நாடு கொண்டாரோ.
கந்த பண்டாரோ
கந்த பண்டாரோ கத்தாரி நாடு கொண்டாரோ.
முருக பண்டாரோ மொடா மோரு கொண்டார்.
முருக பண்டாரோ மொடா மோரு கொண்டாரோ.
முருக பண்டாரோ மொடா மோரு கொண்டார்.
முருக பண்டாரோ மொடா மோரு கொண்டாரோ.
பழனி பண்டாரோ படி பாலு கொண்டாரோ.
ஏய் ஏய், என்னங்கடா என்னங்கடா,
பழனி பண்டாரோ படி பாலு கொண்டாரோ.
யாரு?
பழனி பண்டாரும் ஆறும் ஆறும்
நிறுத்தா. ஆமா, யாருன்னு நினைச்சிட்டா?
சாமி பூவிக்கிற படம் தான் உனக்கு அப்புறம் தெரியும்.
பூ விற்கிற பண்டாரம் ஆறா விற்காத பூவெல்லாம் மாலையா கட்டிக்கினாரு, தலையில கட்டிக்கினாரு, கையில கட்டிக்கினாரு. பூ இந்த விலைன்னு தர்ற ஒரு மாதிரி.
ஏன் சாமி ஒரு மாறு என்ன வேலை? ஒரு மாறு என்ன
ஏண்டா? டேய், ஆமா, ஒரு மாவு பூ வாங்கி போய் யார் யாருக்கு வைக்க போற?
என்னது
ஒரு மாறு பூ வாங்கி போய்
ஒரு மாறு பூ வாங்கிமையா? என்ன நம்பி 3 ஜீவங்குதுங்க.
மூணு ஜீவனா?
ஆமாங்க, என் பொண்டாட்டி ஒண்ணு, என் மனைவி ஒண்ணு, என் ஒய்ஃப் ஒண்ணு.
யார் யாருப்பா? டேய், ஏண்டா பொண்டாட்டி, மனைவி, ஒய்ஃபு எல்லாம் ஒண்ணுதான்.
யார் சொன்னது? யார் சொன்னது?
நான் சொல்றேன்.
நீ சொன்ன நான் எப்படி ஒத்துக்குவேன்?
என்னடா
கல்யாணம் பண்ணி கொடுத்து மனைவி,
ஏண்டா? டேய், ஆ ஆ
கல்யாணம் பண்ணி கொடுத்து மனைவி, லவ் பண்ணிட்டு ஒய்ஃபு, இஷ்டம் போறது.
ஆ ஆ சம்சாரம். அட அறிவற்றவன அறிவற்றவன. ஏண்டா டேய், என்ன பார்த்தா பூ விற்கிற பண்டாரம் போல தெரியுதே?
டேய், இவர் யார் தெரியல?
ஒழுங்கா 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 பாரு,
யாரா
இவர் யார் தெரியல?
ஒழுங்கா பாரு.
நன்றாக பார், குஞ்சு பார்.
ஆ, குனிந்து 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 குனிந்து.
இருடா இருடா.
டேய், இவர் யார் தெரியல?
யாரு?
நெத்திலே திருநாம பட்டை, கைத்திலே உத்ராஜம் கொட்டை,
ஏ
ஆமாண்டா கட்ட.
கையிலே கமண்டல கட்டை, உடல் எல்லாம் காவி சட்டை, மொத்தத்தில் இவர் தானே கல்யாணம் ஆகாத போட்டை.
ஏடா கோபுரம் முட்டோம்.
பக்கத்துல என்ன இந்த கூட முட்டிக்காரன்
ஏடா
யா இங்க இருக்கிற மலையாள போய் முட்டை கூடாதா?
அதானே?
ஓ ஏ
என்ன பார்த்தா யாருன்னே தெரியல உங்களுக்கு?
யாரு
நான் தான் முற்றம் துறந்தவன்.
அடடே முட்டை துண்டுறா?
சாமியா? நீ என்ன முட்டை தான் துண்ணுவ?
ஆமா.
நாங்களாம் ஊருக்கு ஊருக்கு முட்டை போற கோயோ துணுக்குறோம்.
ஐயோ,
அது பத்தா கோயே துண்டுறோம்.
ஏண்டா முற்றம் துறந்தவன் என்றால் யார் தெரியுமா?
ஏ யாரு?
யாரு
மூவாசையும் வெறுத்தவன்.
அப்படின்னா? அப்படின்னா
என்ன என்ன?
மண்ணாசை,
ஏ
ஆஹா
பெண்ணாசை,
ஏ
ஆஹா, அடடே,
பொன்னாசை.
அடடே ஏ மச்சான், மண்ணு மூணு எடுத்து, பெண்ணு மூணு எடுத்து, பொண்ணு மூணு எடுத்து, 3 3 3
என்ன மிச்சான்? 3 8 3 8 3 8 9 9.
யாரா? நாவல கற்பலி கொட்டம்.
9
வாழம்பா வைக்கலி.
9.
ஏண்டா பொதுவாக சொல்ல போனால் திருலோக சஞ்சாரி என்றே அழைப்பார்கள் என்னை.
ஓய் ஏ அப்ப அந்த வையாவூர் ஆச்சாரி என்ன அவருக்கு?
ஒண்ணு விட்ட பங்காளி.
ஓ சகலபாடியா
ஆமா.
ம்
கரெக்ட் விடு.
ஏண்டா இது வரையிலும்
ஏ
ம்
என்னை யார் என்ற விளக்கமே தெரியாது இருக்கீங்க.
ஆமாங்க, யார் நீங்க?
நான் யார் தெரியுமா?
யாரு
நான் யாருடைய மகன் தெரியுமா?
யாரியா?
யாரு?
என்னுடைய தந்தையின் பெயர் என்ன தெரியுமா?
ஏ
சொல்லுங்க.
என்னுடைய தந்தையின் பெயர் தான் பிரம்ம தேவன் என்று அழைப்பார்கள்.
அடடே பிரமண பிடிக்கிறவரா?
இப்ப எதுக்கு வந்தாரு?
அதானே.
பொங்கல் வந்திருந்தா கூட ஆளுக்கு 2 பெருமனை குத்துருந்தா கூட நல்ல வசூலா இருக்கும்.
ஏ
இப்ப எதுக்கு வர்ற?
டேய், பிரம்ம தேவன் என்றால் யார் தெரியுமா?
யாரு?
இந்த உலகத்தில் உள்ள உயிர் ஜீவன்களை படைத்தவர் என்னுடைய தந்தை.
ஓ உட்காந்துக்கிற எல்லாரையும் படைத்தது
ஏ
என்னுடைய தந்தை.
இவ்வளோ பேரையும் படைச்சது உங்க அப்பா ஒரே ஆளா?
என்னுடைய தந்தை.
ஏன் மிச்சான்
ஐயோ ஐயோ, எவ்வளவு சாப்பாடு படிச்சுக்கிறோம்டா.
நல்லா வேலைக்காரன் போல இருக்குது.
ஏய்யா, இவ்வளவு பேரையும் படைத்து உங்க அப்பா ஒரே ஆளா?
நெத்தி முட்டி மூணு பேரை படிச்சுட்டு இருக்கிறான்.
ஏய், என்னுடைய தந்தை.
சரி, அவர்களை விடு. வித்தைக்காரை படைத்தது யார்?
என்னுடைய தந்தை.
வித்தைக்காரை படைத்தது அந்த கஜானி யாரை படைத்தது?
என்னுடைய தந்தை. என்னுடைய தந்தை.
இவனை படைத்தது யார்?
என்னுடைய தந்தை.
எல்லாரையும் படைத்ததுடைய தந்தை. நான் ஒத்துக்கொள்கிறேன். என்னை படைத்தது யார்?
டேய், உன்னை படைத்ததும் என்னுடைய தந்தை தான்.
டேய் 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 டேய், குடிக்கிறதுக்கு வேற இடம் இல்லை உனக்கு. இப்பதான் 80,000 செலவு பண்ணி ஆபரேஷன் புஷ்பம் வந்துக்கிறான்.
போச்சா? தையல் பிரிஞ்சிச்சா? சோழமுத்தா போச்சா?
உனக்கு பிடிக்கிறதுக்கு ஐயா வேலையை போடாமலா?
இல்ல புட்டினா வந்து மைக்கின் கை நேரம் பிடிக்கணும்.
பாவி, உன்ன தையல் விட்டு பிரிக்காரங்கிற இங்க பார்த்து அழுத்து பிடிக்கிறான்.
அதை கேளு.
டேய், பொறுமை பொறுமை பொறுமை.
என்னை படைத்தது யார்?
உன்னை படைத்தது சாட்சாத் என்னுடைய தந்தை தான். பொறுமை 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 பொறுமைடா பொறுமைடா.
போடா, எனக்கு நீயே தாண்டா வரேன். இவர்களை படைத்தது உன் தந்தை.
உண்மை.
என்னை படைத்தது யாருக்க?
உன்னை படைத்ததும் என்னுடைய தந்தை தான்.
மரியாதை கட்டுவிடும்.
என்னடா
என்னை படைத்தது உங்க அப்பானா? எங்க அப்பா எந்த எதிர்த்து திரும்ப வெங்காயத்து வச்சிருந்தான்.
தவறா நினைத்து விட்டாய். நான் மர வேதங்களை கரத்திலே கொண்டு இன்னாருக்கு இன்னார் எழுதி வைத்தான் தேவன் அன்று. உன்னுடைய தலை எழுத்து எழுதி வைப்பவர் என்னுடைய தந்தை என்று தெரிவித்தேன்.
சோழமுத்தா போச்சா?
ஓ சரி, அதெல்லாம் போகட்டும்.
அதெல்லாம் பண்ணி விடு.
வாத்தா வாத்தா பேரு என்னய்யா?
ஏய் ஏய், அம்மா பேருண்ணா?
டேய் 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 இரா ஏய் இரா
ஏய் அம்மா பேரு?
ஏய்
ஏய் இரா.
ஏய்
அடங்க, வாத்தா உங்க பேரு என்ன சொல்லியா?
அம்மா பேரு?
என்னடா என்னடா
இல்ல இல்லைங்க.
வாத்தா பேரு என்ன? ஐயோ,
ஏய்
அட பாவி.
ஆள அகலமா வைக்கணும்.
நெத்தி முட்டி பேசாத, தையல் பிரிஞ்சிருந்தா.
டேய் ஏடா ஏய் இரா.
ஏய்
ஏய் கத்தி பேசாதடா.
கத்தாதடா கத்தாதடா. ஏடா, என்னுடைய தாயின் பெயரை கேட்டாய்.
நீங்க சொல்லுங்க.
அதேதான்.
சொல்லு சொல்லு.
அடா பாவி. டேய், என்னுடைய தாயின் பெயர் தான் சரஸ்வதி.
சொர செடியா, அதை எத்தனை பிஞ்சு விட்டுக்குதே?
ஏண்டா ஏன் பிஞ்சிய?
ஏன்
போட ஒரு நாள் புட்டடா,
எதுக்கு?
என்னதுடா
கள்ள பேர் போட்டு கூட்டி வச்சு எல்லாருக்கும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
யார் அவன்?
டேய், சரஸ்வதி என்றால் யார் தெரியுமா?
யாருங்க?
என்னுடைய தாய் கல்வி கரசி கலை வாணி.
ஓ, கல்விக்கரசி கலைவாணி.
எங்க இருக்கிறாங்க?
கலை வாணி அனைவருடைய நாவிலும் குடிக்கொண்டு இருக்கிறாள்
ஆமா, எங்க இருக்கிறாங்க? அப்பா மொத்தம்
என்னது நாக்கலையா?
என்னுடைய தாய். ஆமாண்டா,
இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நாக்கலையுமா?
உட்காந்துக்கிறாங்களே எல்லாரும் நாக்கிலே உட்காந்துக்கிறாங்க. பார்த்தா
அனைவருடைய நாவிலும்.
ஏன் ஏன் சாமி எங்க வா அப்படி?
இருடா, என்னப்பா என்ன?
எனக்கு ஒரு சந்தேகம். எல்லா நாக்கிலையும் உங்க ஆத்தா உட்காந்தீங்கன்றாலே இந்த 1க்கு 2க்கு வந்தா எங்க போவாங்க?
ஏய், உன்னை பாட வைப்பவளும் என்னுடைய தாய், உன்னை பேச வைப்பவளும் என்னுடைய தாய்.
அட்டாச் பாத்ரூம் வச்சுக்கிறாங்க.
கல்வி கரசி கலைவாணி என்று அழைப்பார்கள். ஆமா ஆமா, என்னை இந்த அளவுக்கு கேள்வி கேட்டீங்களா?
ஆமா, யார் தேடி வந்துக்கிறீங்க?
நீங்க யாருப்பா?
ஐயோ
டேய் அழுவாதரா அழுவாதரா
டேய் இருடா, சரி பண்ணிக்கலாம்.
வலி தாங்க முடியலையா?
அழுவாதரா. நீங்க யாருப்பா? நீங்க யாரு?
எங்களை கேக்குறியா?
நான் யார் சொல்றேன்?
நாங்க யார் தெரியுமா?
யாரு?
தேவலோகத்தில் இருப்பவர்கள், மாதிலிகள்.
ஏண்டா பொன் உலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரனாருக்கு அவன் இருக்கக்கூடிய காவலர்களா?
காவலர்கள்.
டேய், தேவ இந்திரனை நான் பார்க்க வேண்டும். நான் வந்திருப்பதாக தெரிவிப்பாய்.
சாமி என்ன சொல்லணும்? என்ன
நான் பார்க்க வேண்டும், ஆகையால் நான் வந்திருப்பதாக தெரிவிப்பாய்.
அதானே
சாமி
போயிட்டு வா.
ஐயா, இவ்வளோ நேரமா சொல்லக்கூடாதா?
ஓர மயிறு.
இத இவ்வளோ தூரம் போய் இப்படி வரையா?
என்னடா
சாமி ஓர மயிறு, ஓர மயிறு. என்ன
ஐயா போராடுவாங்க ஐயா.
ஏண்டா என்னிடத்தில் இங்கேயே ஏடா உடமான வார்த்தையெல்லாம் பேசுனீங்க. அந்த பொன் உலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன் இடத்தில ஏடா குடமான வார்த்தைகள் சொல்லி விடுகிறேன்.
ஐயா
ஆகையால் என்னுடைய கரத்தில் இருக்க யோக தண்டை கொடுத்தால் அனுப்புகிறேன். அந்த தேவ இந்திரன் இடத்திலே காண்பித்தால் போரும்.
இதுவா?
ஆமா, என்னுடைய
இது என்னது? இது
ஐயா தண்டு.
தண்டு.
உன் தண்டா? இது ஐயா இவ்வளவு இருக்குது உன் தண்டை.
ஏய் ஏண்டா
பயமாயே இருக்குதுயா?
யோக தண்டு, யோக தண்டு.
வாகதண்டு.
ஆமா, இத காண்பித்தால் தெரிந்து கொள்வார்.
ஏய் இவருக்கு வாகதண்டு. இதை காமிச்சா தண்டிக்குவாரு.
போ போ போ.
ஓரமாயிரு வந்து கவனிக்கிறேன்.
ஏய், யாரா வந்திருப்பது?
நாரத மாமுனி, ஐயா ரத மாமுனி, நாரத மாமுனி, நாரத நாரத மாமுனி, மாமுனி,
வந்தார் சபையை நாடி.
சபா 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 சபா.
நாரத மாமுனி, நாரத மாமுனி, நாரத மாமுனி பட்டா.
ஏய், குத்துறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா?
குத்து குத்த பாட்டு வருது.
வரும் வரும். ஏய், என்னடா ஆட்டம் பாடமா இருக்க?
ஆடல பாடல தான் இது.
என்னடா?